எங்க ஃப்ரெண்டு வந்து முந்திரி பழம் இருக்கு வாடா பறிக்க போலான்ட்டு கூப்பிட்டாங்க. நானும் எங்க மச்சானை கூப்பிட்டு ஒரு சின்னசா ஒரு சீனை போட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க எங்க ஃப்ரெண்டு கூட. முன்னாடி பார்த்தா எல்லாமே காயாவே இருக்குங்க. எங்க ஃப்ரெண்டும் எங்க மச்சானும் முன்னாடி குடுகுடான்னு ஓடி போய் மரம் ஏறிட்டாங்க. நான் வந்து அப்படியே முன்னாடி ஏதாவது பழம் இருக்கான்ட்டு தேடிட்டு போயிட்டு இருந்தேங்க. இவங்க ஏற ஸ்பீடா பார்த்தா மேலதான் பழம் சூப்பரா பழுத்து இருக்கும் போல இருக்குங்க. நானும் மேல ஏறி சுத்தி முத்தியும் பார்த்ததுல அங்க மேல ஒரு பழம் தெரிஞ்சுங்க. அந்த பழத்தை புடுங்கி வாயில கடிச்சு பார்த்தா துவாரக்காய்ங்க. நம்ம நம்ம முந்திரி பழம் இப்படிதான் இருக்குமா? அதுக்கப்புறம் மேல ஏறி இன்னும் நாலஞ்சு பழத்தை புடிங்கிட்டாங்க. அதுல ஒண்ணு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேங்க. ஒரு பக்கம் புளிக்குது, ஒரு பக்கம் இனிக்குதுங்க. முந்திரி பழம் சாப்பிடலான்ட்டு ரொம்ப ஆசை வந்துங்க. முந்திரி பழம் தேடி பார்த்து ஒரு பழம் கூட கரெக்டா இல்லைங்க. எல்லாம் முந்திரி பழம் சாப்பிட்டது பூரா ஃபெயிலருங்க. அதுக்கப்புறம் தாங்க எங்க ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. முந்திரி கொட்டையெல்லாம் புடுங்கி எடுத்துட்டு போய் சுட்டு சாப்பிடலாம், செம்ம டேஸ்டா இருக்கும்டா, நான் முன்ன ஒரு நாள் சாப்பிட்டுருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மஞ்சா பயிரப்பா நானும் எங்க ஃப்ரெண்டு எங்க மச்சான் எல்லாமே பறிச்சு எடுத்துட்டேங்க முந்திரி கொட்டையை. இப்ப பாருங்க, இந்த மஞ்சா பாயில பாதி இருக்குங்க. பாக்குறதுக்கு கொஞ்சமா தான் தெரியுதுங்க. எங்க மச்சானுக்கு ஒரே குசிங்க, பழம் தான் சாப்பிட முடியல, நம்ம கொட்டையை வேஸ்ட் சாப்பிடலான்ட்டு ஒரே ஜாலியில இருக்காங்க. பாருங்க, முந்திரியை கொட்டுறோம். ஒரு நூறு நூத்தம்பது முந்திரி கொட்டை இருக்குங்க. முந்திரி கொட்டை சுடுறதுக்கு முன்னாடி இந்த முந்திரி பழத்தை தனியாவும் கொட்டை தனியாவும் தனித்தனியா பிரிச்சு எடுத்துக்கணுங்க. எங்க மச்சானை விட்டா அந்த பச்சை கொட்டையை கடிச்சு சாப்பிட்டுருவான். அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க அவன். நீங்க யாராவது இந்த மாதிரி முந்திரி கொட்டையை சுட்டு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் சுட்டு சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்றேங்க. இந்த பச்சை முந்திரி கொட்டையை வந்து யாருமே வாயில கடிக்காதீங்க. இதை கடிச்சா வாயெல்லாம் ஒரு நம்ம நம்மயா இருக்குங்க. வாயெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். வேற என்ன சாப்பிட்டாலும் அந்த நம்ம தான் தெரியுங்க. நான் கடிச்சிட்டா அதனால தான் சொல்றேன், நீங்க யாரும் கடிச்சு பார்க்காதீங்க. அப்படி டவுட்டா இருந்தா கடிச்சு பாருங்க. இப்ப பாருங்க, முந்திரி பழம் தனியா பண்ணியாச்சு, கொட்டை தனியா பண்ணியாச்சு. இப்போ வந்து அதை எடுத்து நம்ம விறகெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. முந்திரி கொட்டையை எடுத்து அது மேல கொட்டிட்டு நெருப்பை வந்து பத்தாச்சு விட்டுடலாம். நல்லா பத்திட்டு எரியும் போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் எரிஞ்சிட்டுக்கு அப்புறம் அப்படியே லைட்டாக கிணக்கி விட்டுக்கணும். ஏன்னா பதமா இருக்கணும். ரெண்டா பக்கமும் ஒரே லெவலாக வேகணும். ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் வேகாம இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி ஒரு பக்கம் தீச்சிடக்கூடாது. நல்லா லெவலாக வச்சு திருப்பி விட்டுக்கணும். அப்பப்போ திருப்பணும். நாம வந்து இப்போ நெருப்பு பத்தாச்சு, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு ஒரு பக்கம். அதனால லைட்டாக கிணக்கி வெந்திருக்கிறதே ஒன்று ஒன்றா சைடில் எடுத்து போட்டுடலாம். வேகாதே அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்திருக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து அப்பப்போ எடுத்துடணும். நிறைய நேரம் பார்க்காம விட்டா அது தீஞ்சு வேஸ்ட் ஆகிடும். சரியான அண்டலுங்க, எடுக்க கூட முடியல பக்கம். இந்த நெருப்பு அவ்வளோ பவரா எரியுதுங்க. என் ஃப்ரெண்டுங்க சீக்கிரம் எட்றா வெந்துருச்சு, அந்த பக்கம் எட்றா இந்த பக்கம் எட்றா, அங்க பாறாங்க ஒன்று தீயுது, எட்றா எட்றா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு முன்ன பின்ன அனுபவம் இல்லைங்க. எனக்கு கண்ணுல தெரிஞ்சது நானும் டக்கு டக்குன்னு தள்ளிட்டே இருக்கேன். அப்பயும் என்ன என் ஃப்ரெண்டு திட்டினே இருக்காங்க. ஒரு வழியா ஒரு முக்கால்வாசி எந்திரிச்சுங்க. ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லா கிளீனா வெந்திருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு சைட்ல போட்டேங்க. இங்க பாருங்க, இங்க கரையேன்னு விழுந்துட்டு இருக்கிறது பூரா முந்திரி கொட்டை தாங்க. இது பசேன்னு இருந்துச்சு, இப்போ கரையேன்னு மாறிடுச்சு. இப்போ உடச்சு சாப்பிட்ற மாதிரி பதத்துக்கு வேச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம உடச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்கு டேஸ்ட்டு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி தான் கல் மேல வச்சு உடச்சி எடுத்து சாப்பிடுங்க. இங்க பாருங்க எங்க மச்சான் எப்படி சாப்பிடலான்ட்டு. என் ஃப்ரெண்டு ஒன்று உடச்சி எடுத்து வா- வாயில ஊட்டி விட்டாங்க. உண்மையிலே முந்திரி கொட்டை செம்ம டேஸ்ட்டுங்க. எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே, பாய் பாய்.